மக்களை தொடர்ந்தும் இந்தியா என்கின்ற பெருந்தேசம் தன்னுடைய அரசியல் வலைக்குள்ளே எங்களுடைய ஈழ மக்களை மட்டுமல்ல தமிழர்கள் என்கின்ற அந்த ஒரே நோக்கத்திற்காக நசுக்க வழிக்கிடுவாராக இருந்தால் அது பலவிதமான கொள்வதற்கும் எங்களுடைய சுயமான கௌரவத்தோடும் சுயமான மரபுரிமையோடும் சுயமான பண்பாட்டு விழுமியங்களோடும் நாங்கள் வாழ ஆசைப்படுகின்றோம். எனவே இதற்கு எந்த விதத்திலும் தடை விதிக்காமல் எங்களுடைய கலாச்சாரத்தை எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை பாதுகாக்கும் முகமாக ஒவ்வொரு அரசும் செயற்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே இந்த போராட்டத்திலே நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழகத்திலே தமிழகத்தில் இந்திய மத்திய அரசால் தடை செய்யப்பட்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான தடையை நீக்கி தமிழர்களுடைய மரபாகவும் தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றாகவும் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டை நடத்துவதற்கு இந்திய அரசு இந்திய மத்திய அரசு அனுமதி வழங்க வேண்டும். இதற்கு மாறாக இந்திய மத்திய அரசு தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய ஆசைகளுக்கு எதிராக, அவர்களுக்கு அவர்களுடைய விருப்பங்களுக்கு எதிராக, அவர்களுடைய கலாச்சாரத்துக்கு எதிராக செயல்படுவது மோடி அரசுக்கு இது நல்லதாக தெரியவில்லை. ஆகவே தமிழர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய பண்பாடுகளை இந்த மோடி அரசு நினைவில் நிறுத்தி தமிழர்களுடைய எதிர்காலம், தமிழர்களுடைய கலாச்சாரம் போன்றவற்றை நினைவில் கொண்டு தமிழர்களுடைய கலாச்சாரத்தில் ஒன்றான ஜல்லிக்கட்டு என்று சொல்லப்படுகின்ற காளை அடக்குதல் நிகழ்வை தமிழகத்தில் நடத்துவதற்கு இந்திய மத்திய அரசு அனுமதி வழங்க வேண்டும். அதை விடுத்து இந்திய மத்திய அரசு அங்கு இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களை தடை செய்கின்ற ஒரு விதமாகத்தான் இந்த ஜல்லிக்கட்டை தடை செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்று தமிழகத்தில் நடைபெறுகின்ற ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்டத்துக்கு யுத்தத்திலே ஈடுகொடுத்த இந்த வன்னி மண்ணின் கிளிநொச்சியில் இருந்து நாங்கள் தமிழக இளைஞர்களுக்கும் தமிழக யுவதிகளுக்கும் தமிழகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு தமிழ் உறவுகளுக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற தமிழ் மாணவர்களுக்கும் எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்றோம். இலங்கையிலிருந்து, குறிப்பாக கிளிநொச்சியில் இருந்து நாங்கள் இந்திய மத்திய அரசிடம் பணிவாகவும் அன்பாகவும் ஒன்றை கேட்கின்றோம். தமிழராகிய எங்களுடைய மர உரிமையை தயவு செய்து நீங்கள் தடை செய்யக்கூடாது. எனவே எங்களுடைய மர உரிமையை நீங்கள் புரிந்து கொண்டு ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு இந்திய மத்திய அரசு அனுமதி வழங்க வேண்டும். மோடி அரசு அவர்கள் இந்த விடயத்தை நன்கு புரிந்து கொண்டவர்களாக செயல்படுவார் என்கின்ற நம்பிக்கை இந்த கிளிநொச்சி மண்ணில் இருக்கின்ற இளைஞர்களாகிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. எனவே எங்களுடைய கனவுகளை மோடி அரசு பாழாக்காமல் அந்த கனவுகளை நனவாக்குவதற்கு தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டுக்கான தடையை உடனடியாக நீக்கி ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு இந்திய மத்திய அரசு அனுமதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த போராட்டத்தின் ஊடாக கேட்டுக்கொள்கின்றோம்.
லைவ் லைவ்
ஜல்லிக்கட்டு என்பது தமிழ் தமிழக மக்களினுடைய தமிழினத்தினுடைய ஒரு பண்பாட்டு உரிமை. இந்திய அரசு உண்மையிலேயே தமிழக மக்களை தன்னுடைய பிரஜைகளாக தன்னுடைய நாட்டினுடைய ஒரு மாநிலமாக கருதினால் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் திரண்டு ஜல்லிக்கட்டை நடத்த அனுமதிக்க வேண்டும் என்று கோருகின்ற இந்த கோரிக்கையை அங்கீகரிக்க வேண்டும். தமிழகம் தமிழகம் மீது வரலாறு முழுவதும் இந்திய அரசு வஞ்சித்து வந்திருக்கின்றது. தமிழகத்தை தன்னுடைய ஒரு மாநிலமாக வாய்ச்சொல்லில் தான் கூறுகிறதே தவிர செயலில் எப்பொழுதுமே காட்டியதில்லை. உதாரணமாக ஈழத்திலே எங்களுடைய இனம் அழிக்கப்பட்டு நாங்கள் எங்களுடைய மக்கள் கொல்லப்படுகின்ற பொழுது தமிழகம் வெகுண்டெழுந்து அந்த இனக்கொலையை தடு தடுத்து நிறுத்துமாறு கோரிய போது கூட தமிழகத்தினுடைய குரலை இந்தியா செவிமடுக்கவில்லை. இப்பொழுதும் தங்களுடைய பண்பாட்டுக்காக போராடுகின்ற தமிழக மக்களினுடைய குரலை கண்டு செவி சாய்க்காமல் இருக்கிறது. உண்மையிலே இந்த நிலை நீடித்தால் தமிழகம் இனி ஒரு தனி நாடாக தனி தேசமாக உணர வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். தமிழகத்திலே இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் நாங்கள் கொல்லப்படுகின்ற பொழுது எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுப்பவர்கள். அவர்களுக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி எங்களுடைய ஆதரவை அவர்களுக்கும் எங்களுக்குமான தொப்புள் கொடி உறவை எங்கள் அன்பை வெளிப்படுத்துவோம்.
கோல்பேஸ்ல வாழ்க தமிழகம். சென்னையில இருந்து வந்திருக்கேன். சென்னையில இருந்து வந்திருக்கேன். சென்னையில இருந்து மாணவர்கள் மட்டும் ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இல்லை, இது தமிழ் மக்களுக்கான விஷயம். நம்மளுடைய கலாச்சாரம் அழிஞ்சு போகாம இருக்கிறதுக்காக ஆரம்பிச்சப்பட்ட ஒரு விஷயம். இதுக்கு வந்து எல்லாரும் வந்து நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். இது வந்து நம்ம வந்து இப்போ நல்லூர்ல கிளிநொச்சியில மட்டும் முடிஞ்சிடக்கூடாது. இது இலங்கையில உள்ள அத்தனை தமிழ் மக்களும் நம்மளுடைய இனத்துக்காக, இது நம்மளுடைய கல்ச்சருக்காக, தமிழ் கல்ச்சருக்காக போராடுற ஒரு விஷயம். இது வந்து பீட்டா யார் எங்க இருந்து வந்தான் பீட்டா? இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் அவங்கள வந்து பார்த்து பேசிட்டு இருக்கிறோம். ஆஹ் பீட்டாவுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம இடம் கொடுக்க கூடாது. ஜல்லிக்கட்டுன்றது வந்து எந்த எவ்வளவு காலத்து பாரம்பரியம். ஆஹ் இப்ப ரெண்டு வருஷத்துல வந்து இவங்க நிறுத்திட்டு இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. நான் சென்னையில இருந்து இதுக்காக நான் எங்களுடைய தமிழ் மா நண்பர்கள் மாணவர்களுக்காக நாங்க இன்னைக்கு கிளிநொச்சியில வந்திருக்கோம். கிளிநொச்சியோட முடிக்க போறது இல்ல. நாங்க சனிக்கிழமை நாங்க கொழும்புல தொடருவோம். இது தொடர்ந்து கொண்டே இருப்போம். சும்மா விட முடியாது. மோடி அரசே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? ஒரு நான் நோட்டு பிரச்சனையோட முடிஞ்சிரும் நினைச்சியா? அப்படி இல்லை, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். இன்னைக்கு நீ ஜல்லிக்கட்டுல வந்து கலாச்சாரத்தை அழிக்க பாக்குறியா? பீட்டா யாரு?
தமிழகம் வாழ்க தமிழகம். நம்ம கல்ச்சரை விட்டுறக்கூடாது, தமிழ் கல்ச்சரை நம்ம விட்டுறவே கூடாது. வாழ்க தமிழ், தமிழண்டா, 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 வெல்க தமிழ்.
நிகழ்வை முடிக்க போறோம், இருக்கா வாங்க எல்லாரும் இருக்கா.
தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் பெரிய உத்வேகத்தை வழங்கியிருக்கு. அதுக்காக ஈழத்தமிழ் மக்களும் நாங்கள் ஏதோ பங்களிப்போம். தாத்தா வந்து முதல் தொடக்கமாக வந்து நல்லூர்ல வந்து எங்களுடைய இளைஞர்கள் ஒரு கவனஈர்ப்பை ஏற்பாடு செய்து நடத்தியிருந்தார். அதுக்கப்புறம் அதன் தொடர்ச்சியா நாங்கள் ஏற்று இங்கே வந்து கலந்து கொண்டு தாய் தமிழக மக்களுக்கு எங்களுடைய அன்பையும் ஆதரவையும் வெளிப்படுத்தி.
ஜல்லிக்கட்டை நடத்தவிடு மோடி அரசு, மோடி அரசு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு. வேண்டும் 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 வேண்டும்.
தமிழகத்துக்காக ஈழம், தமிழகத்துக்காக ஈழம், தமிழகத்துக்காக ஈழம், தமிழகத்துக்காக ஈழம்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். வேண்டும் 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 வேண்டும். ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல். வேண்டும் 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 வேண்டும். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். தமிழகத்திற்காக ஈழம், தமிழகத்திற்காக ஈழம், தமிழகத்திற்காக ஈழம். அழிக்காதே, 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 வேறு தழுவுதல், வேறு தழுவுதல், வேறு தழுவுதல்.
அழிக்காதே. எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
வேண்டும், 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 வேண்டும்.
ஜல்லிக்கட்டு வேண்டும், ஜல்லிக்கட்டு வேண்டும், ஜல்லிக்கட்டு வேண்டும்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
தமிழகத்திற்காக ஈழம்.
ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு. வேண்டும் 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 வேண்டும். ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல். ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு. ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல். ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு. ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல். ஜல்லிக்கட்டை நடத்தவிடு, ஜல்லிக்கட்டை நடத்தவிடு. வேண்டும் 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 வேண்டும். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
குண்டனோட மண் தோல்ல மாட்டி இருந்தான் கனகா போட்டோ சிவப்பு டிஷர்ட் அண்டன் போட்டோ குண்டன் போலீஸ்காரன் முகத்தை.
விழிப்புணர்வு அடைவோம்.
வேண்டாம் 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 வேண்டாம்
வேண்டாம்.
தடை செய், தடை செய்,
பீட்டாவை தடை செய்,
தடை செய், தடை செய்,
பீட்டாவை தடை செய்.
அழிக்காதே, அழிக்காதே,
பண்பாட்டை அழிக்காதே, பண்பாட்டை அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே, வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்,
ஜல்லிக்கட்டு வேண்டும், ஜல்லிக்கட்டு வேண்டும். பீட்டாவை தடை செய், பீட்டாவை தடை செய்.
ஏ ஒன் ஏ டூ ஏ ஒன் ஏ டூ, அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே,
விழிப்புணர்வு அடைவோம், விழிப்புணர்வு அடைவோம். பண்பாட்டை அழிக்காதே, பண்பாட்டை அழிக்காதே.
தமிழகத்திற்காக ஈழம், தமிழகத்திற்காக ஈழம், தமிழகத்திற்காக ஈழம்,
ஈழத்திற்காக தமிழகம், ஈழத்திற்காக தமிழகம், ஈழத்திற்காக தமிழகம்.
வேறு தழுவுதல், வேறு தழுவுதல், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்,
எமதுரிமை, எமதுரிமை. பீட்டாவை தடை செய், பீட்டாவை தடை செய்.
வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும்,
ஜல்லிக்கட்டு வேண்டும், ஜல்லிக்கட்டு வேண்டும்.
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு.
அழிக்காதே, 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 அழிக்காதே,
விவசாயத்தை அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே.
எழுவோம், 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 தமிழகத்துக்காக எழுவோம், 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 தமிழகத்துக்காக எழுவோம், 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 தமிழகத்துக்காக எழுவோம்.
தமிழகத்திற்காக எழுவோம், தமிழகத்திற்காக எழுவோம், தமிழகத்திற்காக எழுவோம், ஏவன் நேற்று,
ஏவன் நேற்று, ஏவன் நேற்று, ஏவன் நேற்று, ஏவன் நேற்று, அழிக்காதே, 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 அழிக்காதே,
விழிப்புணர்வாவோம், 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 விழிப்புணர்வாவோம். பண்பாட்டை அழிக்காதே, அழிக்காதே.
ஆளவிடு, ஆளவிடு, தமிழர்களை ஆளவிடு, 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 ஆளவிடு.
உடல் மண்ணுக்கு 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 அழிக்காதே, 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 மோடி அரசு, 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 மோடி அரசு.
பண்பாட்டை அழிக்காதே, பண்பாட்டை அழிக்காதே.
வேண்டும், வேண்டும்,
ஈழத்தில் புத்தரின் படையெடுப்பு. ஈழத்தில் புத்தரின் படையெடுப்பு. ஈழத்தில் புத்தரின் படையெடுப்பு. ஈழத்தில் புத்தரின் படையெடுப்பு.
தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிப்பு.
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 அழிக்காதே, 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 அழிக்காதே.
தமிழர் பண்பாட்டை அழிக்காதே.
ஈழத்துக்காக தமிழகம், ஈழத்துக்காக தமிழகம், ஈழத்துக்காக தமிழகம், ஈழத்துக்காக தமிழகம், ஈழத்துக்காக தமிழகம்,
தமிழகத்துக்காக ஈழம், தமிழகத்துக்காக ஈழம், தமிழகத்துக்காக ஈழம், தமிழகத்துக்காக ஈழம், தமிழகத்துக்காக ஈழம். ஆளவிடு, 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 ஆளவிடு.
தமிழர்களை ஆளவிடு, தமிழர்களை ஆளவிடு, தமிழர்களை ஆளவிடு, தமிழர்களை ஆளவிடு.
ஜல்லிக்கட்டை நடத்தவிடு,
இல்லையே தமிழகத்தை பிரித்து விடு,
ஜல்லிக்கட்டை நடத்தவிடு,
தமிழகத்தை பிரித்து விடு,
ஜல்லிக்கட்டை நடத்தவிடு.
இல்லையே தமிழகத்தை பிரித்து விடு.
ஈழத்தில் புத்தரின் படையெடுப்பு, ஈழத்தில் புத்தரின் படையெடுப்பு,
தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிப்பு.
ஈழத்தில் புத்தரின் படையெடுப்பு,
தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிப்பு.
ஈழத்தில் புத்தரின் படையெடுப்பு,
தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிப்பு.
ஈழத்தில் புத்தரின் படையெடுப்பு.
தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிப்பு.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
ஜல்லிக்கட்டு வேண்டும், பீட்டாவை தடை செய், பீட்டாவை தடை செய். எங்களின் உரிமை, எங்களின் உரிமை.
அழிக்காதே, அழிக்காதே,
பண்பாட்டை அழிக்காதே,
அழிக்காதே,
பண்பாட்டை அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
பண்பாட்டை அழிக்காதே.
தடை செய், தடை செய்,
பீட்டாவை தடை செய், பீட்டாவை தடை செய்.
தடை செய், தடை செய், வேண்டும், வேண்டும்,
ஜல்லிக்கட்டு வேண்டும்,
வேண்டும், வேண்டும்,
ஜல்லிக்கட்டு இன்று தமிழகத்திலே விதிக்கப்பட்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டுக்கு எதிரான தடைக்கு எதிராக நாங்கள் ஈழத்திலே இருந்து எங்களுடைய இளைஞர்கள் கல்வி கலாசார அபிவிருத்தி அமையம் கிளிநொச்சி மாவட்டம் என்கின்ற எங்களுடைய அமைப்பினர் ஒழுங்குபடுத்தி இருக்கின்ற இந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிராக விதிக்கப்பட்டிருக்கின்ற தடை.